சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளுடன் லக்ஷரி தொய்பா அவங்க வந்து ஒரு நெட்வொர்க்கை அமைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கர்நாடகா போலீஸ் 3 பேர் கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக அந்த நெட்வொர்க் அங்க இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா 3 பேருமே வந்து, அதாவது அதுல இருவர் வந்து அரசாங்க பதவியிலே இருக்கக்கூடியவர், ஒருத்தர் வந்து அரசாங்க அதிகாரப்பூர்வமான சைக்காட்டிஸ்ட் ஒரு டாக்டர், அதுக்கடுத்து ஒரு police officer, working police officer ஒருத்தர், இன்னொருத்தர் ஒரு அம்மா, அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய பெண். அவங்க யாருன்னா ஒரு தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி, அவன் தலைமறைவாக இருக்கான், அவனுடைய அம்மா. ஸோ இவங்க 3 பேரையும் இன்னைக்கு வந்து கைது செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஜெயிலில் இருக்கக்கூடிய ஜுனாயிட் அகமது அப்படிங்கக்கூடியவனுக்கும் நசீர் என்பவன் வெளியில இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி, இந்த நசீர் என்பவன் கொடுக்கக்கூடிய தகவல்களை அந்த அனீஸ் பாத்திமா என்கிற அம்மா அந்த ஜுனாயிட் அகமது என்பவனுக்கு அந்த செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இது மூலமா உள்ளுக்குள்ளாரே ஜெயிலுக்குள்ளாரையே வந்து என்ன மாதிரியான பயங்கரவாத செயல்களை செய்ய வேண்டும், எப்படி வந்து ரேடிகலைஸ் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய செய்திகளை இங்கிருந்து அனுப்பிச்சு உள்ளுக்குள்ளார பயங்கரவாத பயிற்சிகளும் கொடுக்கப்பட்டிருப்பதாக இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
இது புதுசு இல்லை, இது தொடர்ந்து பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம பாளையங்கோட்டை ஜெயிலில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுங்கக்கூடியது நம்ம இந்த ShreeTV செய்தியிலேயே சொன்னோம். ஏற்கனவே இது தொடர்பாக ஒரு புகார் கூட அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது.
கொடுக்கப்பட்டிருக்கு
அந்த செய்தி நம்ம இதை சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான சம்பவங்கள் பலது நடந்திருக்கு. என்னன்னு சொல்ல போயாச்சுன்னா ஒரு 10, 15, 12, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், கிட்டத்தட்ட இருக்கும், 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். நம்ம புழல் ஜெயிலில் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, சில காவல்துறை அதிகாரிகள் தாக்கப்பட்டார்கள். இரத்த காயத்துடன் அவர்கள் ஆஸ்பத்திரிக்கு கூட்டி செல்லப்பட்டார்கள். அப்ப இருந்த சிறைத்துறை அதிகாரி அப்படி எந்த சம்பவமே நடக்கல, பேச்சுவார்த்தையில தான் கொஞ்சம் ரசாபாசமா கொஞ்சம் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி, இல்லை அதெல்லாம் தக்காளி சட்னி தான், அதெல்லாம் ரத்தமெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
பேச்சு.
அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ அப்பப்போ ஜெயிலில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள், அதுக்குன்னு பல கைது செய்யப்படக்கூடிய பயங்கரவாதிகளை மாற்றி மாற்றி இது பண்ணுகிறார்கள். பல இதில் நம்ம பார்க்குறோம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு புதுசாக பல குற்றச்செயலில் புரியறவங்க வந்து ஹிந்து பேர்ல இருந்து சமீபத்தில் முஸ்லீமாக மாறியவர்கள்னு ஒரு குரூப் இருக்கு. இதுல சிறையில வந்து முஸ்லீம் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து வெளியில வந்து மாறியவர்கள்ங்கக்கூடியது ஒரு பெரிய குரூப்பே தமிழ்நாட்டில் இருக்கு. இதை தொடர்பாக பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ டிவியில நம்ம சொல்லியிருந்தோம். இடையில கூட பல ஜெயில்களில் நம்ம தமிழ்நாட்டில் கூட வந்து உங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கூட வந்து ஜெயிலில் இருந்து பிடிச்சாங்கங்கக்கூடிய செய்தியெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். இப்போ சமீபத்தில் கூட இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஜெயிலில் பல காலமாக இருக்கிற குண்டு வச்சவனெல்லாம் வெளியில விடணும்னு அவர்கள் மனைவிகள் எல்லாம் ஜெயிலில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ கூட சீமான் கூட ஏதோ எல்லாம் போய் பார்க்கலாம் போயிருக்காரு அப்படிங்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஆமா ஆமா.
ஸோ அதனால இது என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஜெயிலுங்கக்கூடியது வந்து தண்டனைக்குரிய இடம் என்பதை விட இன்னைக்கு பல பயங்கரவாத திட்டங்களை தீட்டக்கூடிய இடங்களாக இன்று பல சிறைகள் மாறி இருக்கின்றன எங்கக்கூடியது நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். நிறைய நியூஸ் இது தொடர்பாக நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்ரீ டிவியில பண்ணியிருக்கோம். அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறைகள் எவ்வளவு மோசமாக இருந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம். அதனால இது வந்து ஆச்சரியப்படுற விஷயமாக நாம் பார்க்கல. அப்ப இவ்வளவு விஷயங்கள் ஒரு சிறைக்குள்ள நடக்கணும் அப்படின்னு சொன்னா சிறைத்துறை அதிகாரிகளுக்குள்ள உதவி இல்லாமல் நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல.
அப்ப ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, சிறைத்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதாங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே இன்னைக்கு முன்னாடி உள்ள நியூஸில் நம்ம வந்து இந்த நெட்டராஜா டெய்லர் ராஜா அரெஸ்ட்டை பற்றி பார்த்தோம்.
ராஜா அரெஸ்ட்.
அவன் யார்? ஜெயிலர் ஜெயபிரகாஷ், அப்புறம் ஜெயிலர் அங்கே பூபாலன், இவங்களெல்லாம் கொன்றிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
பூபாலன்.
அப்புறம் அதுக்கப்புறம் ஏற்கனவே இங்கே அடி வாங்கினதுக்கப்புறம் இல்லை பேச்சு தான் நடந்தது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு போலீஸ்காரங்க சொல்றதையும் பார்க்குறோம். அப்போ சிறைத்துறையில் வேலை செய்யக்கூடிய காவலர்களுக்குள்ள பாதுகாப்பை இந்த அரசாங்கங்கள் உறுதி செய்யாமல் இருந்தால் அவங்க ஏதாவது என்னதான் பண்ண முடியும்?
நிச்சயமாக.
அதனால இது வந்து நம்ம என்ன அப்படின்னு சொன்னா, இது ஏதோ இந்த கேஸ் மாட்டி இருக்கே தவிர இது வந்து ஏதோ ஒன்று ஏதோ வேற ஒரு காரணத்துக்காக இவங்க வந்து இந்த கேஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வழக்கமாக நடந்துதான் வருகிறது. இது எப்பவுமே இந்த திருட்டு இதில் என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 கேஸில் ஏதாவது ஒரு கேஸை பிடிப்பாங்க. அது பிடிச்சி நாங்கள் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்னு இந்த ரெக்கார்டுக்கு காட்டுறது.
கரெக்ட். அந்த
அப்புறம் ஒரு 100 எண்ணத்தை விட்டுறணும், அப்புறம் ஒன்று அப்படி மெல்ல பிடிக்கணும், நாங்களும் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்னு மக்களை ஏமாத்துறது. இதே மாதிரியாக ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இது எதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரியான நெட்வொர்க்கு தொடர்ந்து எல்லா சிறைகளிலும் செயல்பட்டு வருகின்றன. இந்த விழிப்புணர்வு நமக்கு தேவை. இன்னைக்கு சிறை என்பது, பெருவாரியான சிறைகள் என்பது அடுத்த பயங்கரவாத செயல்களுக்கு திட்டம் தீட்டக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கிறதே தவிர பயங்கரவாதிகளை திருத்துவதற்கான இடமாக அது இல்லை. பயங்கரவாதிகளுக்கு தண்டனை கொடுக்கும் இடமாகவும் இன்று சிறை இல்லை. இதை அரசாங்கங்கள் உறுதி செய்ய வேண்டும். இது அரசாங்கம் எப்போ உறுதி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, காவல்துறையினருக்குள்ள பாதுகாப்பை முதல்ல உறுதிப்படுத்த வேண்டும். அவங்களுக்கும் பிள்ளை குட்டி இருக்கு, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு. இந்த சட்டம் கொடுத்த வலிமையில தான் அவங்க வேலை செய்துகிட்டு இருக்காங்க. அந்த சட்டமே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காட்ட அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால இந்த விஷயத்தை வந்து நான் கேட்டாச்சுன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பார்த்துக்கொள்வோம்னு ஒருத்தர் சொல்லுவார். அவர் தான் நம்ம நாட்டின் உள்துறை அமைச்சர். தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, 2026 எங்கள் ஆட்சி வந்தால் சரியாகும். பெங்காலில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அங்கே 2026 எங்கள் ஆட்சி வந்தால் சரியாகும். சரி, அப்போ நீங்க எதுக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிறீர்கள்? எல்லா ஆட்சியும் அவர்களே நடத்தி கொள்கிறார்களே, அப்போ உள்துறை அமைச்சகத்தின் தேவையே இல்லையேன்னு அடுத்தவன் சொல்லிவிடுவோம்ல.
கண்டிப்பா.
அதனால அதையும் அவர்கள் புரிந்து கொண்டு இந்த மாதிரி முதல்ல காவல்துறையினருக்குள்ள பாதுகாப்பை இன்ஷூர் பண்ணுங்க முதல்ல.
பண்ணினதுக்கப்புறம் சட்டத்திட்டத்தை காவல்துறையினர் பாதுகாப்பார்களா, இல்லை அதுக்கு என்ன இடைஞ்சல் இருக்கு அதை சரி பண்ண பாருங்க. இதை ரெண்டையும் பண்ணியாச்சுன்னா தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வருமே தவிர இல்லைன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பது ஏற்படாது என்பது என்னோட அபிப்பிராயம்.